ஏதாவது தூசி விழுந்திருக்குமோன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்க்க பார்க்குறீங்களா?
It's all right Aravind sir. எதுக்கு கண்ணை போட்டு கசக்குறீங்க? இப்படி வாங்க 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 அரவிந்த் சார், நான் என்னன்னு பாக்குறேன். வாங்க.
உங்களுக்கு எதுக்கு சிரமம், விட்டுருங்க.
இதுல எனக்கு என்ன பிரச்சனை? வாங்க கொஞ்சம் மேல பாருங்க.
ஆ போதும் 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 போதும்.
இப்போ ஓகேவா அரவிந்த் சார்?
இப்போ போச்சு, போயிடுச்சு. நீங்கள் ஊதி விட்டா போகாமல் இருக்குமா? போயிடுச்சு.
அரவிந்த் சார், ஒரு நிமிஷம் உங்க மொபைல் கொஞ்சம் தரீங்களா?
ஓ ஷியோர்.
Thank you.
அவசரமாக யாருக்கு ஃபோன் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? If you don't mind.
கண்ணனுக்கு தான்.
ஆப்வியஸ்லி கண்ணனுக்கு தான் பண்ணுவீங்க.
ஹலோ,
ஹலோ கண்ணன், நான் ருக்கு பேசுறேன்.
Wrong number.
ம்,
என்ன லைன் கிடைக்கலையா?
இல்ல, கட் பண்ணிட்டாரு.
கட் பண்ணிட்டாரா? ஏன்?
அது கண்ணன் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு காலையில ஃபோன் பண்ணாரு. பக்கத்துல அப்பா இருந்ததுனால ராங் நம்பர்னு சொல்லி கட் பண்ணிட்டேன். அந்த கோவம் தான் போல இருக்கு.
இதுக்கெல்லாம் போய் கோவப்படலாமா? என்ன இப்படி இருக்காரு இவரு?
அவர் என் நிலைமைய ஏன் தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரோ தெரியல. எதுக்கு எடுத்தாலும் கோவம், அவசரம், இதெல்லாம் எங்க தான் போய் முடிய போகுது தெரியல.
எல்லாம் நல்லபடியாக தான் முடியும். நீங்கள் முதல்ல அதை முடிங்க. ம்.
Excuse me,
ஆ,
கொஞ்சம் வை. நீங்கள் Seat number?
கண்ணப்பன். பத்து.
ஓ,
உங்களுக்கு என்ன வேணும்?
ஒன்றும் இல்லை.
ஏமாமா அந்த உரசப்பண்ட போய் கேட்கலாமே,
அவனுக்கு இப்ப நேரம் சரியில்லடா.
இந்தடா பார்த்தா.
இல்லைன்னா லோகநான்ட்ட கேட்கலாம்ல.
அவன் வெளிநாடு போயிட்டானடா.
ஏண்டா பார்த்தா, நீ என்னமோ பட்டணத்துல பெரிய வியாபாரம் பண்றதா நாங்க இங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீ என்னடான்னா மாமா கிட்ட வந்து வேலை வாங்கி கொடுன்னு கேக்குற. என்னடா ஆச்சு உன் வியாபாரம்?
ஆரம்பத்தில் வியாபாரம் ஓகுன்னு தான் நடந்தது. போட்டி அதிகமானோடனே வியாபாரத்தில் நஷ்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. நானும் கடனை உடனே வாங்கி போட்டு எவ்வளோ சமாளித்து பார்த்தேன், ஒன்றும் சரி வரல. விட்டு தொலைது போன்னு வந்துட்டேன்.
என்ன சொல்ற நீ?
ஏண்டா பார்த்தா, வியாபாரம்னா முன்ன பின்ன அப்படி தாண்டா இருக்கும். ஏதாவது பணம் வேணும்னு என்கிட்ட கேட்டிருந்தா நான் கொடுத்துருப்பேன்ல.
இல்லை மாமா, ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லுவாங்க. நானும் எப்படி எப்படியெல்லாம் சமாளித்து பார்த்தேன். நேரம் சரி வரலன்னா என்ன மாமா பண்ணுறது?
என்னடா சொல்ற நீ? நேரம் சரியில்லையா?
ஆமாக்கா, வியாபாரத்தில் நஷ்டமானோடனே போய் ஜோசியரை பார்த்தேன். இந்த நேரம் வியாபாரத்துக்கு உனக்கு சரி வராது, அதை விட்டுட்டு வேற தொழிலை பாருன்னு சொன்னார். என்ன பண்ணுறதுன்னே தெரியல. கடையை வேற ஆள்கிட்ட ஒப்படைச்சிட்டு நேராக இங்கே வந்துட்டேக்கா.
ஜோசியரே சொல்லிட்டாரா?
ஆமாங்க்கா.
அப்ப சரியா தான் இருக்கும்.
ஏண்டா பார்த்தா, என் மகன் சீனிவாசன் பட்டணத்துல தானே வேலை பார்க்குறான், தெரியுமில்ல?
தெரியுமாமா. தற்செயலாக ஒரு நாள் பீச்சில் பார்த்தேன், சரியாக பேச முடியல. அவசரமாக ஒரு வேலை இருந்தாலும் போயிட்டேன் மாமா.
அவனுக்கு கூட பட்டணத்துல தான் பொண்ணு பார்த்திருக்கோம். நிச்சயம் கூட பண்ண போறோம். உனக்கு சொல்லலாம்னா நீ எப்படி இருக்க, எங்க இருக்கேன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியல.
நான் சீனிவாசனை சென்னையில் பார்த்தப்ப நிச்சயான விஷயத்த சொன்னாக்கா. பொண்ணை கூட காட்டினான். பொண்ணு நல்லா அழகாக தான்க்கா இருக்கு.
ஆமா, சீனிவாசனை பாத்தியில, அவன்கிட்ட ஒரு வேலை வாங்கி கொடுன்னு கேட்கலாம்ல.
பட்டணமே சரிப்பட்டு வராதுன்னு தான் மாமா இங்கே வந்திருக்கேன். மனசுக்கு பிடிக்கலன்னா அங்கே இருக்கிறது நல்லது இல்லை மாமா. நீங்கள் எப்படியாவது ஒரு வேலை வாங்கி கொடுங்க மாமா, இங்கே இருந்துடுறேன்.
அதுக்கு என்னடா, உன் மாமாவுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட சொல்லி உன் வேலைக்கு ஏற்பாடு பண்ணுவோம்.
பார்த்தா, உனக்கு வேலை தேடி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு, நீ கவலைப்படாத.
ஏன் பார்த்தா, உன் கூட கண்ணப்பன்னு ஒருத்தர் இருந்தாரே, அவர் இப்ப எப்படி இருக்காரு, என்ன பண்றாரு?
ஆ நல்லா இருக்காருக்கா மாமா. கொஞ்சம் சீக்கிரம் வேலை பார்த்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆ இந்தாம்மா. பார்த்தா, நான் எஸ்டேட் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், நீ கவலைப்படாம இரு.
சரிங்க மாமா.
கவலைப்படாத பார்த்தா, ஒரு நல்ல வேலையா தேடி கொடுத்துருவாரு.
ச்சே, இருக்கிற சோதனை போறாதுன்னு கரண்ட் வேற போயிடுத்தா. ரங்கு, மெழுகுவத்தி எடுத்துன்னு வாடி.
இதோ கொண்டு வரேன்னா.
கொஞ்சம் ஈபிக்கு ஃபோன் பண்ணேன். ஆ வேண்டாம் வேண்டாம்.
கொண்டிருப்பது சன் டிவியின் தமிழ் மாலை.
வணக்கம்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஈராக்கில் நாற்பது நாட்களுக்கு பிறகு இந்திய பிணைக்கைதிகள் மூன்று பேரும் விடுதலை. உமாபாரதி மீதான வழக்குகளை கர்நாடக அரசு வாபஸ் பெறக்கோரி மறியல். பெங்களூரில் அத்வானி உள்ளிட்ட பாஜக எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் கைது. சென்னையில் போலி பத்திரம் தயார் செய்து எண்பது லட்சம் ரூபாய் மோசடி செய்ய முயன்ற இருவர் கைது. விரிவான செய்திகள். சென்னையை சேர்ந்த இடத்தரகர்களான ராமச்சந்திரன் என்பவரும் ராஜா என்கிற பட்டதாரியும் சிவகுருநாதன் என்பவருக்கு சொந்தமான எண்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பண்ணை வீட்டை வேறு ஒருவர் பெயரில் போலி பத்திரம் தயார் செய்து கிருஷ்ணமூர்த்தி என்பவருக்கு விற்க முயன்றனர். சந்தேகத்தின் பேரில் அவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் போலீசார் அவர்களை மோசடி வழக்கில் கைது செய்தனர். அவர்களின் ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்டு பதினைந்து நாள் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க நீதிபதி உத்தரவிட்டார். இவர்களுக்கும் போலி முத்திரைத்தாள் மோசடிக்கும் தொடர்பு இருக்குமா என்று போலீசார் விசாரித்து வருகிறார்கள்.
என்னம்மா?
இதில் ராஜா ஒரு கம்ப்யூட்டர்
இல்லாத இடத்துல வச்சுட்டா எப்படி? மொட்டை மாடிக்கு எடுத்துட்டு போய் காத்தாட வச்சுக்கோ. போ.
ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆண்டவா ஆண்டவா, பத்திரிகையிலையும் டிவியிலையும் போட்டு விளம்பரப்படுத்தின்னு இருக்கா. வேணுண்டி அவனுக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும். தேவையில்லாத வேலை விட்டு தொலைன்னு படிச்சு படிச்சு சொன்னேன். இப்போ அவன் மாட்டின்றது மட்டும் இல்லாம நம்ம மானத்தை சந்தி சிரிக்க வச்சுட்டான்.
என்னண்ணா நீங்க இப்படி பேசுறேன்? நம்ம பையன் நல்லவன், அவன் மேல தப்பு இருக்காது. அவனை யாரோ திட்டம் போட்டு மாட்டி விட்டுருக்கா. அவன் உருப்படவே மாட்டா, அடியோட போயிடுவா. எல்லாத்துக்கும் மேல கடவுள்னு ஒருத்தன் இருக்கான். அவன் எல்லா அநியாயத்தையும் பார்த்துன்னு தானே இருக்கான்.
எக்ஸ்கியூஸ் மீ சார், முத்திரத்தாள் வித்ததா சொல்லிருக்கீங்களே, அதுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா?
ஏண்டி அலமோ, சுந்தரம் குடும்பத்தோட புகழ் ஊர் உலகமெல்லாம் பரவிடுத்து போல் இருக்க.
ரொம்ப சந்தோஷப்படாதீங்க.
ம்
ராஜா ரொம்ப நல்ல பையன். பாவம், அவனை யாரும் இப்படி சிக்க வச்சுட்டா.
உங்க அண்ணா குடும்பத்தை நீ தான் மெச்சிக்கணும்.
ஏய், எதிரிகளுக்கு சிரமம் கொடுக்காம அந்த குடும்பம் தானே அழியறதுரி.
Hundred percent protection. Sundaram, உன் மாப்பிள்ளையோட நிலைமை பார்த்தியா? பார்த்துட்டு இருப்பேன். கூடிய சீக்கிரம் உன்னையும் அதே இடத்துக்கு அனுப்பி வைக்கிறேன்.
அப்பா சொல்லுங்க.
ஏமா, டிவி நியூஸ் பாத்தியாமா?
பாக்கலையப்பா.
என்னம்மா நீ, கோதையோட புருஷன் ஏதோ ஃபோர்ஜரி பண்ணிட்டாராமே, போலீஸ் கோர்ட்டுக்கு கொண்டு போறத டிவியில காட்டுறாங்கம்மா. யாரத்தான் இந்த காலத்துல நம்புறதுன்னே தெரியலையேம்மா. நல்ல வேலைம்மா, நான் அந்த ஃபார்ம் ஹவுஸை வாங்கலான்னு இருந்தேன். கடவுள் புண்ணியத்துல நான் பெரிய சிக்கல்ல இருந்து தப்பிச்சிட்டேம்மா.
அப்பா, ராஜா குற்றவாளின்னு நீங்களே முடிவு பண்ணிடாதீங்க. அவர் ரொம்ப நல்லவர், எனக்கு தெரியும். அதுவும் இல்லாம யார் குற்றவாளின்னு முடிவு பண்ண வேண்டியது கோர்ட்டும் போலீஸும். நீங்க வீணா டென்ஷன் ஆகாதீங்க.
இல்லம்மா, அது வந்து
இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்கப்பா. நீங்க போனை வைங்க. Good night.
சரி, குட் நைட்மா.
போன் அடிக்கிறது யாருன்னு போய் பாரு. போ.
சரி.
போயேண்டி. டிவியில வேற விளம்பரம் பண்ணிட்டானோ, துக்கம் விசாரிக்கிறதுக்கு போன் பண்ணிட்டு இருப்பா எல்லாரும். கர்மம் கர்மம்.
ஹலோ,
சம்பந்திமா, நான் சுந்தரம் பேசுறேன். அவர் இருக்காரா?
இருக்காரு, ஒரு நிமிஷம் இருங்கோ. என்ன சம்மந்தி போன் பண்றார், வாங்கோ.
என்ன சம்மந்தி, டிவியில பார்த்தேல, மானம் போறது, தூக்கு போட்டு சாகலாம் போல் இருக்கு.
பதறாதேங்கோ, இப்பதான் நாம தைரியமா இருக்கணும். சம்பந்தி, தப்பு பண்ணினவெல்லாம் சுதந்திரமா உலாவிட்டு இருக்கான். நாம் என்ன மாப்பிள்ளையை கைவிட்டுருவோமா? இந்த பாருங்கோ, நான் லாயர்கிட்ட பேசியிருக்கேன். நாளைக்கு கிளம்புற நீங்கள் ஆற்றுக்கு வாங்கோ. நம்ம ரெண்டு பேரும் போய் ராஜாவை பார்த்துட்டு வந்துடுவோம்.
சரி சம்மந்தி,
கவலைப்படாதுங்கோ, கண்டிப்பாக மாப்பிள்ளையை கூடிய சீக்கிரம் வெளியில் கொண்டு வந்துடலாம்.
சரி சம்மந்தி, வச்சுடுறேன்.
என்னவா?
நாளைக்கு சம்மந்தி நம்மள ஆத்து கூப்பிட்டுருக்கார்.
அது நான் வரலன்னா நம்ம ராஜாவுக்காக நாளைக்கு தான் விரதத்தை ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். நீங்க மட்டும் போயிட்டு வாங்கோ.
ஆ சரி.
ஏண்டா பார்த்தா, பட்டணத்துலலாம் ஹோட்டல் சாப்பாடு தானே?
ஆ, ஆரம்பத்தில் ஹோட்டல் சாப்பாடு தாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் உடம்புக்கு ஒத்துக்கல, நானே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அதாவது உனக்கு பிடிச்சதா?
வேற வழி, நான் சமைச்சதை நானே சாப்பிடலன்னு என்ன அர்த்தம்? ஒரு நிமிஷம் மாமா. ஹலோ,
ஹலோ பார்த்தா, நான் தான் கண்ணப்பன்.
ஆ சொல்லுங்கண்ணப்பா, என்ன விஷயம்?
எல்லாம் சந்தோஷமான விஷயந்தான். இன்னைக்கு டிவி நியூஸ் பார்த்தியா?
பார்க்கலையே, முக்கியமான வேலை இருந்தது, வெளியில போயிட்டேன். ஏன் கேட்குற?
பார்க்காம விட்டுட்டியே. எவ்வளோ நாள் நம்ம எதிர்பார்த்தது இன்னைக்கு டிவியில் வந்துச்சு. மிஸ் பண்ணிட்டே பார்த்தா.
என்ன விஷயம்னு சொல்லு, புதிர் போடாத.
நம்ம மாட்டை வச்சோமே சுந்தரத்தோட மாப்பிள்ளை ராஜா, அவனை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு கூட்டிட்டு போற காட்சியை நியூஸ்ல காமிச்சாங்க. அந்த கண்கொள்ளா காட்சியை மிஸ் பண்ணிட்டே பார்த்தா.
<laughs> அப்படியா? நான் பார்க்காம விட்டனே. சரி, எப்படியா இருந்தாலும் போட்டோ நாளைக்கு பேப்பர்ல வரும்ல, அப்ப பாத்துக்கிறேன்.
இன்னொரு வேடிக்கையான விஷயம், சுந்தரத்துக்கு பேர குழந்தை பிறந்திருக்கான்.
என்ன?
அதை கூட மாப்பிள்ளை கிட்ட சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்கான் சுந்தரம். பாவம்,
<laughs>
பிறந்த குழந்தைய கொஞ்சம் கூட முடியல சுந்தரத்தோட மாப்பிள்ளையால. இதெல்லாம் பார்த்து சுந்தரம் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பான்ல.
கண்டிப்பா ரொம்ப கொடுமையா இருந்திருக்கும். மாப்பிள்ளை ஜெயில இருக்கும்பொழுது மாமனாரால எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்?
இனிமே சுந்தரம் எப்பவுமே சந்தோஷமா இருக்க முடியாது. இந்த கண்ணப்ப சந்தோஷமா இருக்க விட மாட்டான். இப்போ அவனுக்கு நான் கொடுத்தது சாதாரண அடி, இன்னும் பெரிய அடி நிறைய இருக்கு பாரு. இன்னும் கொஞ்ச நாள்ல சுந்தரம் தலையை பிச்சுட்டு தெரு தெருவா ஓட போறான். பார்த்தா என்னோட அடுத்த குறி இந்த ராகவன். சுந்தரத்தோட குடும்பம் எப்படி சின்ன பின்னம் ஆக போகுதுங்கிறத நீயும் பாரு. சரி பார்த்தா, நீ எதுக்கும் ஜாகிரதையாரு. அங்கே ஏதாவது பிரச்சனை எனக்கு உடனே ஃபோன் பண்ணு.
எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது கண்ணப்பா? என்னை பத்தி நீ கவலைப்படாத. உன்னை விட்டு பிரிஞ்சதுதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு.
எல்லா ராஜாவுக்கு கோர்ட்டில் தண்டனை கொடுக்குற வரைக்கும் தான். அப்புறம் இந்த பிரச்சனை தானே அடங்கிடும். நாம் அடுத்த வேலையை ஆரம்பிக்கணும் பார்த்தா. சரி, நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுகிறேன்.
ஆ சரி கண்ணப்பா, வச்சிடறேன்.